அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளியிலேயே மா இலையில வெங்கடாஜலபதி இருக்கிற மாதிரி இருக்கிறது. இது வந்து என்னோடய அக்கா ஜெயந்தி அக்காவோட பொண்ணு வாணி வீட்டில் அவள் வச்சுருக்கா பத்திரமா. மா இலை கட்டுறதுங்கிறது நம்மளோட தொன்று தொட்டு வர்ற வழக்கம். மா இலை வந்து ரொம்ப புனிதமானது. முக்கனிகளில் ஒன்று மா. அது வெள்ளியில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதில் வந்து கயிறை விட்டு கட்டுறதுக்கு அந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. வெங்கடாஜலபதி நல்லா தத்ரூபமாக சிலை செஞ்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மா இலையில அப்படி வரி வரியாக வர்றதெல்லாம் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. நல்லா பல்ஜிங்காக இருக்குது சிலை. நன்றி, வணக்கம்.